ஹஜ்ஜிக்கு போயிருக்கும் பொழுது இதே மாதிரி ஈரான்ல இருந்து புறப்பட்டு வந்த இதே கிறுக்கணுவ தான், இதே மாதிரியான சிந்தனை வயப்பட்ட கிறுக்கணுவ அந்த ஆட்சி சரியில்லை, இந்த மன்னர் ஆட்சியை ஒழிப்போம், Islam ஜனநாயகத்தை தான் சொல்கிறது, ஜனநாயகத்தை Islam எங்கேயும் சொல்லவே இல்லை, சர்வாதிகாரத்தையும் சொல்லல, ஆட்சி எப்படியோ உண்டாயிட்டு போகுது, உண்டான ஆட்சி கட்டுப்பட்டு போ, பல விதமா ஆட்சிகள் உண்டாகும், அப்படிதான் Islam சொல்கிறது. இவங்கெல்லாம் ஒரு தவறான வியாக்கியானத்தை கொடுத்து கொண்டு அங்கே இருந்து வந்து ஹரம் ஷரீஃபுக்குள்ள துப்பாக்கி எடுத்து நின்று விட்டானுவ. கடைசியில என்ன என்ன கஷ்டப்பட்டு அவங்களை வெளியேற்றினாங்க, ஃபுல்லா ஹரம் ஷரீஃப்ல எல்லாத்தையும் வெளியேற்றி தண்ணியை சப்ளை துண்டிச்சு, மின்சாரம் துண்டிச்சு, உலகத்து நாட்டில் பத்துவாவெல்லாம் வாங்கி ஹரமுக்குள்ளே துப்பாக்கி சூடு நடத்தி அதுல அவர்கள் கொல்லப்பட்ட காட்சியெல்லாம் நம்ம மறந்து விட முடியாது. பதினெட்டு ஆண்டு இருபது ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப ஹஜ்ஜிக்கு போறோம்னு போய் இந்த வேலையை செஞ்சாங்களே, அது உஸ்மான் ரலியல்லாஹு கொல்வதற்கு செஞ்சதுக்கு இவங்க செஞ்சதுக்கு என்ன வேறுபாடு? அப்ப இதுதான் காரிஜியா கொள்கை என்பது. காரிஜியா கொள்கை விளங்குதா? ஆட்சியாளருக்கு எதிராக நாங்கள் புரட்சி செய்கிறோம் என்று சொல்லி நம்மை பலவீனப்படுத்தி விட்டார்கள். நம்முடைய பலம் வேற மாதிரி இருந்திருக்க வேண்டிய ஒரு சாம்ராஜ்யம் அழிஞ்சதுக்கு இந்த சிந்தனை காரணம். இந்த சிந்தனை ஏற்பட்டு இருக்காவிட்டால் இது இதனுடைய இதனுடைய விலையே வேற. இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய பரப்பளவும் அதனுடைய எண்ணிக்கையும் மக்களை ஈர்ப்பதும் எங்கே போயிருக்கும். அவளை அழித்து கேடு செய்த காட்சியை நம்ம பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்து என்ன இன்னொன்று, இது ஒரு வகையாச்சா? இதை சொல்ற காரணத்தினால இதை விரிவான முறையில் நம்ம வழங்கிவிட வேண்டும். இது ஒரு இஸ்லாமிய ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய ஆட்சி கிடையாது, ஒரு முஸ்லீம் ஆட்சி பண்ணுகிறான். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில், முஸ்லீம்கள் இருக்கிற நாட்டில் அவன் வந்து அல்லாஹ் மறுக்கல, குஃபுரான காரியம் செய்யவில்லை, தொழுகை நிலைநாட்டிக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சி இருக்குமேயானால் அதை எதிர்த்து செய்வது பேர் ஜிஹாது கிடையாது, அது குற்றம், அது பாவம். நம்ம அந்த பாவ அவனுடைய தப்பான விஷயத்தை கட்டுப்படக்கூடாது. சரியானதை சொன்னால் என்ன செய்யணும், கேட்டுக்கிறேன்னு, ஆனா ஆயுதம் தூக்கிடக்கூடாது என்கிறத விளங்கி கொண்டோம். இதுல இன்னொரு விஷயம் இருக்கிறது. சரி, நம்ம இஸ்லாமிய நாட்டில் இல்லை, வேற நாட்டில் இருக்கிறோம், முஸ்லீம் நாடு இல்லை, இஸ்லாமிய அமைப்புல எந்த ஒரு சட்டமும் இல்லை, Islam த்தின் பெயரால எந்த ஒரு உண்மை நடக்கிறது இல்லை. இந்தியாவுலயோ அல்லது சைனாவுலயோ அல்லது அமெரிக்காவுலயோ பிரிட்டன்லயோ எங்க வேணாலும் முஸ்லீம் வாழலாம். இப்படியான ஒரு நாடுகள்ல வாழ்றோம். இப்படி வாழக்கூடிய நேரத்துல நாம வந்து நம்ம இஸ்லாமிய ஆட்சி நாளை கொண்டு வர போறோம் உடனே. இது இது இன்னொரு இன்னொரு கிறுக்கு. இந்த இந்த முதல் கிறுக்கு அப்படி பிடிக்கும் ஃபர்ஸ்ட், அப்படிதான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு அந்த விதை. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, நாம இந்தியாவை இஸ்லாமிய நாடாக ஆக்க போறோம், சீனாவை இஸ்லாமிய நாடாக ஆக்க போறோம், அல்லாஹ் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வரது நம்ம மீது கடமையாக்கி இருக்கிறான். ஆக்கவே இல்லை. ஆக்கலைங்கிறது இந்த Hadhees ஆதாரம். அவன் என்னன்னு தொலைஞ்சிட்டு போறான்டா. மேக்ஸ் குறைஞ்சபட்சம் அவன் சிறுக்கு வைக்காம இருக்கட்டும், குறைஞ்சபட்சம் அவன் தொழுவட்டு மேல ஒண்ணும் இல்லை போ. அதுல என்ன வழங்குது, நீ சொல்லக்கூடியது Islam த்துல கடமை இல்லைன்னு வழங்குது. அல்லாஹ் அந்த மாதிரி கிஃப்ட தந்தா துவா செய்யுங்க, அமைஞ்சா நல்லது. அவன் இவன் இந்த இவன்லாம் இஸ்லாமிய ஆட்சியா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, தப்பும் செய்வான் சரியும் செய்வான், உங்களுடைய ஹக்கையெல்லாம் புடிச்சுக்கிருவான், அநியாயம் பண்ணுவான், உன் சொத்தை பறிச்சு கொண்டாலும் உன் முதுவை முறிச்சாலும் அவனை எதிர்க்காதுன்னு சொல்றாங்களே, இவன் இஸ்லாமிய ஆட்சியா?
இஸ்லாமிய ஆட்சி இல்லை தானே? அப்படி ஒண்ணு மார்க்கத்தில் சொல்லப்படவே இல்லை. அது நல்லது, வரவே அப்படி ஒண்ணு இருந்தால் அது ஒரு சிறந்ததுன்னு சந்தோஷப்பட்டுக் கொள்ளலாமே தவிர அதுக்காக வேண்டி நான் அமைக்க போறேன்னு சொல்லி உன்னை களம் இறங்க சொல்லி மார்க்கம் சொல்லலாம் கிடையாது. இவங்க என்ன பண்றாங்க, நாங்கள் இஸ்லாமிய ஆட்சியை நாள் கழிச்சு உருவாக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த சின்ன வயசுல உள்ளவனுக்கு விளங்காத பையனுங்களை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவனை மூளை செலவை பண்ணி நாளை கழிச்சு இஸ்லாமிய ஆட்சி வந்துருங்கிற மாதிரி அப்படி அப்படி கனவு உண்டாகும், சனிக்கிழமைக்கு இஸ்லாமிய ஆட்சி வந்துருங்கிற மாதிரி பேசுவாங்க. இவன் என்ன செய்வான், இஸ்லாமிய ஆட்சி வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவு உலகத்துல வைத்துக் கொண்டு அது எப்படி உண்டாகும் உண்டாகும். அதுக்கு தான் நீங்க வந்து என்ன செய்யணும், நம்ம ஜிஹாதுக்கு தயாராகணும், இந்தியாவில இருந்து நம்ம என்ன செய்ய போறோம், ஜிஹாது செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி சிலர் மண்டையை கழுவி கொண்டிருக்கிற காட்சி நீங்கள் பார்க்கிறீர்கள். அப்ப அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். Islam இல்லாத ஒரு நாட்டில் நாம் வாழ்ந்தால் நம் மீது என்ன கடமை என்றால் அது ரெண்டு விதமாக மார்க்கம் சொல்கிறது. ஒன்னு, அந்த நாட்டில் உன் அளவுக்கு நீ முஸ்லிமாக வாழ முடிந்தால் பேசாம வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். உன் அளவுக்கு நீ முஸ்லிமா வாழ முடியுது. எப்படி வாழ முடியுது? உனக்கு பள்ளி வாசல் கட்ட முடியுது, நீ தொழுவ முடியுது, நான் ஒரு முஸ்லிம் என்று உன்னால் சொல்லிக் கொள்ள முடிகிறது, Islam த்தை பற்றி பேச முடிகிறது. அப்படி இருக்குமையானால் பேசாம நீ இருந்துக்க, அங்க எந்த ஒரு வம்பு பண்ணாத. அதைத்தானே முஸ்லீம் ஆட்சி பண்ணுமோ செஞ்சுட்டு இருக்க போற. ஏற்கனவே இந்த முஸ்லீம் ஆட்சியாளர் இருந்தானுல அவனும் பேருக்கு பேர் தாங்கி ஆட்சியாளர்களுக்கான அவன் இருந்தா என்ன நடக்கு? இதான் தொழுகை மட்டும் நிலைநாட்டுவான், அவன் சிறுக்கு வைக்காம இருப்பான். இவ்வளவுதான் டிஃபரெண்ட். மற்ற விஷயம்லாம் என்ன? பர்ஃபெக்ட் இஸ்லாமிய ஆட்சி அவன் ஆள மாட்டானே, அவன் லஞ்சமெல்லாம் வாங்குவானே, அதுக்கு கீழே ரசூல்லா இருக்க சொல்லிட்டாங்கல்ல. அதனால என்னது நம்ம விளங்கிறனே, ஒரு நாட்டில் நம்ம வாழ்வதாக இருந்தால் அந்த நாட்டில் உங்க அளவுக்கு Islam த்தை கடைப்பிடிக்க எந்த இடைஞ்சலும் எந்த சங்கடமும் இல்லை என்று சொன்னால் அங்க வந்து எதை பேசக்கூடாது, புரட்சி கிரட்சி எதுவும் பேசவே கூடாது. இது எதிலிருந்து நம்ம விளங்குகிறோம்? இது ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்தார்கள். மக்காவில் எப்படி இருந்தார்கள்? தங்களை முஸ்லிம்கள் என்று யாரும் சொல்லிக் கொள்ள முடியாது, அப்படி ஒரு நிலைமை. அவர்கள் வெளிப்படையா தொழ முடியாது, அப்படி ஒரு நிலைமை. அல்லாஹ் மாத்திரம் வணங்குற காபாவில போய் தொழுவ போனா கூட அடிப்பாங்க, அப்படி ஒரு நிலைமை. அந்த மாதிரியாக தங்களை Islam த்தில உள்ள ஒரு ஆள்னு காட்டிக் கொள்வதற்கு கூட பயந்து பயந்து வாழக்கூடிய, ரகசியமாகவே தொழுகை நடத்தக்கூடிய ஊரில் அவர்கள் வாழ்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதை எவனாவது தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, முஸ்லீம்னு என்ன பண்ணுவான்? இழுத்து போட்டு அடிப்பான், வெட்டுவான், கொல்லுவான், ஊரை விட்டு ஒதுக்குவான், பலவிதமான துன்பங்களை கொடுக்கிறான். எங்க? மக்காவில். மக்காவில் இருந்த காலத்துல ரகசியமா தான் இருந்துக்கிறேன்னு. நீங்க ரகசியமா இருந்தது எப்படியாவது முதலாளிக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, பிரமுகருக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, உங்களை சவுக்கால் அடிப்பான், சுடுமணல்ல போடுவான், அம்பை எது குத்துவான், தூக்கு மேடையில ஏத்துவான், ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு சமூக பகிஷ்காரம் பண்ணுவான். இப்படியான காட்டிக்கொள்ள முடியாது. ஒருவேளை தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அதுக்கு கிடைக்கிற பனிஷ்மெண்ட் வந்து தாங்க முடியாத இருக்குது. இப்படி ஒரு நிலைமை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? சஹாபாக்கள்லாம் முறையிட்டோம்னா சபராதீங்க சபராதீங்கன்னு சொல்றாங்க. எவ்வளவுக்கு தான் சபரா இருப்பாங்க? ஒரு அளவுக்கு மேல அவர்களால் தாங்க முடியாம போன உடனே சஹாபாக்களுக்கு ரசூல் அனுமதி கொடுக்கறாங்க, நீங்க எல்லாம் இங்க இருந்து வெளியேறிடுங்க, இங்க இருக்க வேண்டாம், ஹிஜ்ரத் செய்து விடுங்கள். ஹிஜ்ரத்னா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி தாயகத்தை வெறுத்து புறப்படுதல், சொந்த ஊரை வெறுத்து அல்லாஹ்வுக்காக வெறுக்கணும், தீனை நிலைநாட்டுறதுக்காக வெறுக்கணும். இங்க நம்ம முஸ்லீமா வாழ முடியல, எங்க முஸ்லீமா வாழ முடியுமோ அங்க போயிருவோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு செய்து அவர்கள் இருந்து கொண்டு தோழர்களை அனுப்புகிறார்கள். எங்கே? ஒரு இஸ்லாமிய நாட்டுக்கு அனுப்பினார்கள். இஸ்லாமிய நாடு ஏதாவது இருந்துச்சாப்ப? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல இருக்கும் பொழுது இஸ்லாமியர்கள் ஆளுகிற நாடோ இஸ்லாமிய நாடோ இருக்கவா செஞ்சுச்சு? இல்ல. பக்கத்துல இருந்த ஹபஷா தான் இருந்தது. ஹபஷா என்ற நாட்டிற்கு யார் அனுப்புறாங்க? கஷ்டப்பட்டு கஷ்டத்தை யாருக்கெல்லாம் தாங்க முடியலையோ அவங்களும் அனுப்புறாங்க, போங்கப்பா இங்க இருக்க வேணாம், அங்கேயாவது போய் நீங்க இருந்துக்கிறீங்க. இவங்க போனாங்களே, அங்க போய் என்ன செஞ்சாங்க? இஸ்லாமிய ஆட்சி நடத்தினாங்களா? அங்க போய் என்ன பண்றாங்க? மன்னத்தை எங்களுக்கு நாங்க எங்க கொள்கைப்படி வாழ்வதற்கு அனுமதி கொடுங்க, நாங்க தொழுதுக்கிறோன்னு, எங்க மார்க்கப்படி நடந்துக்கிறோன்னு, எங்களுக்கு உள்ள தனிப்பட்ட உரிமையை அவங்க மறுக்கிறாங்க, இதைத்தான் கேட்கிறாங்க. அவர் நஜ்ஜாசி மன்னர் என்ன பண்றாரு? ஓகேங்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னத்தை இதுல அனுமதிக்கிறாங்க? Islam ஆளாத ஒரு நாட்டில் உனக்கு முஸ்லிமா வாழ முடியும் என்றால் பேசாம போய் வாழ்ந்துக்க, மக்கா மாதிரி இடத்துல நீ வாழக்கூடாதே தவிர அபிசீனியா மாதிரி இடமா இருந்தால் பேசாம போய் இருந்துக்க. அதனாலதான் ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. அப்ப ஹிஜ்ரத் செஞ்சு போன அப்ப அந்த நாள் நஜ்ஜாசி முஸ்லீமா, அப்ப கடைசியில முஸ்லீமா வர்றாரு, அது ஒரு விஷயம். மரண நேரத்தில் ஒரு முஸ்லீம் ஆகி மூத்தா வர்றாரு. இவங்க போகும்போது ஒரு முஸ்லீம் இல்ல, இவங்க அந்த நாட்டுக்குள்ள போகும் பொழுது முஸ்லீம் அல்ல, அங்க இஸ்லாமிய ஆட்சி நடக்கவும் இல்லை. வேற ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்த மன்னர் அவரு, கிறிஸ்தவ மத பீடங்களின் அடிப்படையில் அங்க ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சியில இவங்க அடைக்கலம் தான் வாங்கினார்கள். எதுக்கு மாத்திரம் அங்க அனுமதி இருந்தது? தொழுது கொள்ளலாம், நோன்பு வைக்கலாம், நாங்கள் முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்ளலாம், கூடிக்கொள்ளலாம், மசூரா செய்து கொள்ளலாம், அவ்வளவுக்கு அங்க அனுமதி இருக்கிறது. அந்த இடத்துல வந்து எப்படி ஜிஹாத் பண்ணுவீங்க? அதான அடைக்கலத்துக்குள்ள இடமா இருக்கிறது. அப்படியான ஒரு இடமாக இருக்குமே ஆனால் அங்கே இருந்துட வேண்டும். சரி, அப்படி இல்லாத மக்கா மாதிரி இடமா இருக்கு. மக்கா மாதிரி இடம், அதான் ரெண்டு தானே இருக்குது, ஒன்னு மக்கா, ஒன்னு அபிசீனியா. மக்கா மாதிரி இடமா இருந்தால் உங்களுடைய கடமை என்ன? என்ன கடமை? மக்காவுல இருந்துகிட்டு அருவாளத்துக்குறதா? இல்ல. மக்கா நிலையில் நீங்கள் இருப்பதாக